ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவஜனமே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு தேவ கோபாக்கினையை கொண்டு வரக்கூடிய பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனை. பழைய ஏற்பாட்டு காலகட்டங்களில் இஸ்ரவேல் ஜனங்கள், அவருடைய தேவ பிள்ளைகள் எல்லாருக்குமே தான் 10 கட்டளைகளை தேவன் கொடுத்திருக்கிறார். முதல் கட்டளை, உன் தேவனாகிய கர்த்தர் நானே, என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலேயோ கீழே பூமியிலேயோ பூமியின் கீழ் தண்ணீரிலேயோ உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான யாதொரு விக்கிரகத்தையாகிலும் சொரூபத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்கவும் நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சல் உள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன். இது ஆண்டவருடைய முதல் கட்டளை. விக்கிரக ஆராதனையை தேவன் வெறுக்கிறார். இது எல்லாருக்குமே நம்ம தெரியும். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், ஏதோ ஒரு சிலை வச்சு கும்பிட்டா மட்டும்தான் தப்பு, ஆண்டவர் ஒளியா இருக்கிறார், ஆவியா இருக்கிறார் நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த இடத்துல இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிற பகுதியை, வசன பகுதியை வாசிக்கலாம். கொலோசையர் புஸ்தகம் 3வது அதிகாரம் 5வது வசனம்.
ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர் இச்சை, விக்கிரக ஆராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள்.
அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசையருக்கு எழுதும் பொழுது துரு இச்சை, விபச்சாரம், வேசித்தனம், அதோடு கூட பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனை. இந்த பொருளாசை எப்படி விக்கிரக ஆராதனையா மாறுது, அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். ஏன் பொருளாசை விக்கிரக ஆராதனை அப்படின்னா, தேவனுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நம்ம வேற எதுக்கு கொடுத்தாலும் அது விக்கிரக ஆராதனையாகவே பார்க்கப்படுது. யாத்திராகமத்துடைய புஸ்தகத்துல 32வது அதிகாரம் 33வது அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, மோசே சீனாய் மலையில தேவனுடைய நியாய பிரமாணங்களை பெறுவதற்கு 40 நாட்கள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி காத்திருப்பார். கீழே இஸ்ரவேல் ஜனங்க, மோசே சீனாய் மலைக்கு ஏறி போனாரே, ஆண்டவர்கிட்ட பேசும்படி போனாரு, 40 நாட்கள் ஆகுங்கிறது மோசேவுக்கும் தெரியாது, கீழே இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தெரியாது. காலையில் போனால் சாயங்காலம் வந்துருவார்னு ஒரு வேளை அவங்க நினச்சிருக்கலாம். ஒரு நாள் ஆகுது, 2 நாள் ஆகுது, 3 நாட்கள் ஆகுது. தொடர்ந்து ஒரு வாரம், 2 வாரம், 3 வாரம், 4 வாரம் இவர்களுக்குள்ள ஒரு ஐயம், பயம் வந்திருக்கும். ஒருவேளை மோசேவை ஏதாவது மிருகங்கள் அடிச்சிருக்குமா, சிங்கமோ புலியோ கரடியோ ஏதோ ஒரு மலைகள் இருக்கிற ஏதாவது ஜந்துக்கள் அல்லது பாம்போ ஏதாவது கொத்தி அவர் இறந்திருப்பாரோ அப்படின்னு நினச்சி இப்போ அவங்களுக்கு ஒரு பயம். எகிப்து தேசத்தில் 430 வருஷங்கள் இருந்தவங்க. அந்த எகிப்து தேசம் விக்கிரக ஆராதனைகள் நிறைந்த தேசம். அந்த இடத்திலிருந்து வந்ததுனால இவர்களுக்குள்ள இப்போ எங்களை நடத்துறதுக்கு ஒரு தெய்வம் வேணுமே, 40 நாட்கள் ஆச்சு. மோசே போய் என்ன ஆச்சுன்னு அவருக்கு தெரியல. எங்களை நடத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு கடவுள் வேணும், எங்களுக்கு ஒரு ஆண்டவர் வேணும், அதனால எங்களுக்கு கடவுள் வேணும்னு சொல்லி ஆரோன்ட்ட பிரச்சனை பண்றாங்க. அப்ப ஆரோன் கேட்கிறார், உங்க கையில காதுகள்ல இருக்கிற எல்லா அணிகலன்களையும் கொடுங்க. இந்த அணிகலன்கள் எப்படி இவங்க காதுக்கும் கைக்கும் கழுத்துக்கும் வந்துச்சோம் அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்க எகிப்து தேசத்திலிருந்து புறப்படும் பொழுது ஆண்டவர் தான் கட்டளை கொடுக்கிறார், உங்களுக்கு சம்பளத்தை இது வரைக்கும் நீங்க வாங்கல, அதனால இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து புறப்படும் பொழுது அந்த எகிப்தியர்கிட்ட வெள்ளியையும் பொன்னையும் கேட்டு வாங்குங்க, அவைகள் உங்களுக்கு இருக்கட்டும், சொத்துக்களாக இருக்கட்டும், சம்பளமாக இருக்கட்டும், கேட்டு வாங்குங்க. எல்லாமே கேட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இது ஆண்டவரே வாங்க சொன்னார். அவங்க போடும்போது தேவன் எந்த தடையும் பண்ணலை. நீ ஆபரணங்களை போடக்கூடாது, நகையை போடக்கூடாதுன்னு சொல்லி தேவன் தடை செய்யலை, அதை அனுமதித்தார். தேவனே அதை போட சொன்னார், வைத்துக்கொள்ள சொன்னார். ஆனால் இவங்க இந்த நகையை ஆரோனுடைய கையில கொடுத்து அக்கினியில போட்டு ஒரு பொன் கண்ணு குட்டியை செய்து அதை ஆராதிக்கிறாங்க, வணங்குறாங்க. தங்கள் பிள்ளைகளை நிர்வாணமாக்கி ஆட வைக்கிறாங்க. தங்களோட ரத்தத்தை கீறி அந்த ரத்த பலி அந்த பொன் கண்ணுக்குட்டிக்கு ஊத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்குற ஆண்டவர் சொல்றாரு, மோசே என்னை விட்டுரு, இந்த ஜனங்கள் எல்லாரையும் நான் அழிச்சிட்றேன், உன்னை மாத்திரம் உயிரோட வைக்கிறேன். அப்போ மோசே சொல்றாரு, ஆண்டவரே இது வேண்டாம், என் பேரை வேணாம் ஜீவ புஸ்தகத்தில் கிறுக்கி போடுங்க, இந்த ஜனங்களை ஒன்றும் செய்யாதீங்கன்னு சொல்லி மோசே இவர்களுக்காக வழக்காடினார். அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு காரியம் நடக்குது. மோசே விக்கிரக ஆராதனை செய்தவர்கள் அந்த இடத்துல வெட்டி கொலை செய்யப்படுறாங்க. அதற்கு பிறகு ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கானானுக்குள்ள போகணுமா? மோசேவுடைய மன்றாட்டின் நிமித்தம் இஸ்ரவேல் ஜனங்களை மன்னிக்கிறார். மன்னிச்சாலும் ஆண்டவர் சொல்றாரு, இனிமேல் இப்படி ஒரு காரியத்தை நீங்க செய்ய மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? நான் இனிமேல் உங்க நடுவுல இருந்து நான் உங்களை வழி நடத்த மாட்டேன், உங்களோட இருக்க மாட்டேன். வேணா என்னுடைய தூதனை அனுப்புறேன், அவர் உங்களை வழி நடத்துவார். அப்ப ஜனங்க அழறாங்க, துக்கிக்கிறாங்க, ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்றாங்க. அப்ப ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுக்குறாரு. அப்பதான் சொல்றாரு, மறுபடியும் நீங்கள் இதை செய்யாதபடிக்கு உங்க ஆபரணங்களை கழட்டி தூக்கி போடுங்க. ஏன்னா மறுபடியும் நீ விக்கிரகத்தை செஞ்சிடக்கூடாது, அதனால தூக்கி போடுங்க. இதை நீங்க யாத்திராகமத்தின் புஸ்தகம் 33வது அதிகாரம் 5வது வசனத்துல வாசிக்க முடியும். தேவன் பொன்னையும் வெள்ளியையும் வெறுக்கிறவர் அல்ல, அவர் தான் கேட்டு வாங்க சொல்றாரு. பணம் தப்பு இல்லை, பண ஆசை தான் தப்பு. நீங்க ஆண்டவருக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை அன்னைக்கு அவங்க பொன் கண்ணுக்குட்டியை செஞ்சதுனால நகையை தேவன் விளக்குனார். இன்னைக்கு உங்களுடைய வேலை விக்கிரகமா இருக்குதா? ஞாயிற்றுக்கிழமை ஏன் ஆலயத்துக்கு போறதில்ல? வேலைக்கு போனால் 2 சம்பளம். அந்த வேலை உனக்கு விக்கிரகமானால் தேவன் அதை அருவருக்கிறார். தேவனுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை டிவிக்கோ சீரியலுக்கோ செல்போனுக்கோ உலக நட்புக்கோ உங்க ஜாதிக்கோ வேற எந்த காரியத்துக்கு கொடுத்தாலும் அது இன்னைக்கு விக்கிரக ஆராதனை. இதை தேவன் வெறுக்கிறார். அதான் வாசிச்சோம் கொலோசையர்ல, பொருளாசை விக்கிரக ஆராதனையா இருக்கு, அதை தேவன் அருவருக்கிறார். இதற்கு ஒப்புமையான சில வசனங்களை வாசிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 19வது வசனம்.
பொருளாசையுள்ள எல்லாருடைய வழியும் இதுவே, இது தன்னை உடையவர்களின் உயிரை வாங்கும்.
பரிசுத்த வேதாகமத்துல பொருளாசையினால செத்தவர்கள் அதிகம். லோத்துடைய மனைவிய தூதர்கள் சொல்றாங்க, சோதோம் கொமோராவை விடியறக்குள்ள வானத்திலிருந்து அக்கினி இறங்கும், சோதோம் கொமோரா இருக்காது, கர்த்தர் அழிக்க சொல்லிட்டாரு, அதனால நீங்க பின்னிட்டு பார்க்க வேணாம், ஆடு மாடுகளை இவங்க நகர்த்திட்டு போக முடியாது, விடியற் காலையில குள்ள அக்கினி இறங்கிரும், அதனால நீங்க தயவு செய்து பின்னிட்டு பார்க்க வேணாம், திரும்பி ஓடுங்க, நாங்க மலைக்கு போக முடியாது, பக்கத்துல இருக்கிற ஊருக்கு போறோம்னு கேட்குறாங்க. சரி போங்க. தேவதூர்களை கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க, தாமதிக்காதீங்க, சீக்கிரம் சீக்கிரம். லோத்தும் அவருடைய குமாரத்திகளும் ஓடுறாங்க. லோத்துடைய மனைவி திரும்பி பார்க்குறாங்க, இந்த தேசத்தை விட்டு நான் போறேனே, என் சொத்துக்கள் எல்லாம் விட்டுட்டு ஓடுறேனே. அப்ப பின்னிட்டு பார்த்து உப்பு தூணாய் மாறினார்கள். ஏன் இந்த பொருள் ஆசை வருது? இந்த பொருள் என்னை காப்பாத்தும் நினைக்கும் போது பொருள் மேல ஆசை வருது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நடத்துகிறவர் நான் அல்லவா? இந்த உலகத்துல தேவன் நமக்கு கண்ணு, மூக்கு, வாய், உடம்புல இருக்கிற எல்லா அவயவங்களையுமே கேட்காம கொடுத்தவர். யாருமே நம்ம கேட்ட ஆண்டவர்கிட்ட வாங்கிட்டே வரல, எல்லாவற்றையும் தேவன் கொடுத்தார். இந்த பூமியில 3 பங்கு தண்ணி, 1 பங்கு தான் நிலப்பரப்பு. இந்த 3 பங்கு மட்டும் தண்ணி இல்லை அப்படின்னா உலகத்துடைய அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, சூரியனுக்கு மேலே எவ்வளவு ஃபாரன்ஹீட் வெப்பம் இருக்குமோ அந்த வெப்பம் இருக்குமா தண்ணி இல்லைன்னா. தேவன் 3 பங்கை சமுத்திரத்தை வைத்திருக்கிறார், 1 பங்கு தான் நிலப்பரப்பு. அதுக்கே இந்த வெப்பம் நம்மளால தாங்க முடியல. கேட்காம எல்லாத்தையும் கொடுத்தார். ஆக்சிஜன், காத்து, தண்ணி, இடம், எல்லாவற்றையும், உணவு, காய்கள், கீரைகள், பழங்கள் எல்லாவற்றையும் கேட்காம கொடுத்த தேவன் நம்மளை முற்று முடிய நடத்துவதற்கு அவர் வல்லமை உள்ளவர். ஆனால் நம்ம நினைக்கிறோம் இந்த பொருளை காப்பாத்திக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதம். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, பரமன்ல இருக்கிற எங்கள் பிதாவேன்னு சொல்லி அந்த ஜெப வரிசையில வாசிக்கிறோம், அன்றன்றுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாங்க. தேவன் அனுதினமும் அவருடைய ஜனங்கள் அவர்கிட்ட வரணும், ஜெபிக்கணும். அன்னன்னைக்கு அவர் கிருபையை அளிக்க விரும்புகிறார். அதனால இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தினமும் காலைதோறும் Manna வை கொடுத்தார். அடுத்த நாளுக்கு நீ சேர்க்க வேணான்னாரு. அடுத்த நாள் நீ சேர்க்க வேணாம், தினமும் உன்னை நான் போஷிக்க வல்லமை உள்ளவர். இந்த பொருளாசையினாலதான் லோத்துடைய மனைவி உப்பு தூணா மாறினாங்க. எரிகோ பட்டணத்தை பிடிக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, யோசுவா, இந்த எரிகோல எல்லாமே தீட்டானது, எதையும் நீங்க எடுக்கக்கூடாது. ஆகான்கிற மனுஷன் பொன் பாலம், பாபிலோனிய சால்வை இச்சித்து சில பொருட்களை எடுத்ததுனால இஸ்ரவேல் ஜனங்க தோல்வியவே எந்த யுத்தத்திலையும் பார்க்கல. ஆனா ஆயிங்கிறது ஒரு சின்ன பட்டணம். ஆகான்கிற ஒரு மனுஷன் அந்த இடத்துல வேண்டான்னு சொன்ன பொருளை இச்சிக்கிறதுனால அதற்கு பிறகு ஆயி பட்டணத்துக்கு இவங்க யுத்தத்துக்கு போறாங்க. இந்த ஒரு மனுஷன் செய்த திருட்டு, வஞ்சகம், களவாய் வைத்த காரியங்கள் யோசுவாவுக்கு தெரியாது. அவங்க ஆயிங்கிறது ஒரு சின்ன பட்டணம் தானே, கொஞ்சம் பேர், சில 1000 பேர் 3000 பேர் மாத்திரம் போனால் போதும்னு சொல்லி 3000 இஸ்ரவேல் யுத்த புருஷர்கள் மாத்திரம் போகிறாங்க. கர்த்தர் அவர்களோட இல்லை, படுதோல்வி அடையிறாங்க. யோசுவா தலையில மண்ணை தூக்கி போட்டு அழுகிறாரு. ஆண்டவரே, ஏன் எங்களுக்கு இவ்வளோ தோல்வி? நீங்கள் எங்களோட இல்லையா? எங்களுக்கு முன்னாடி நீங்கள் வரலையா? அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நான் வேண்டான்னு சொன்னேனே, அந்த சாபத்தீடான காரியங்கள் உங்கள் பாளையத்துக்குள்ளே வந்ததே, அதை கண்டுபிடி. ஆகான்கிற ஒரு மனுஷன் அதை எடுத்ததை அறிந்து கண்டுபிடித்து அவனை கல்லால் அடித்து கொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு அடுத்தடுத்த வெற்றியை இஸ்ரவேல் ஜனங்க பார்க்குறாங்க. தேவஜனமே, பொருளாசை அதை உடையவர்களுக்கே கேடுகளை உண்டாக்கும். யூதாஸ் காரியோத்து 30 வெள்ளிக்காசுக்கு ஆசைப்பட்டு உன்னதமான தேவனை காட்டி கொடுத்ததுனால அந்த 30 வெள்ளிக்காசு அவருக்கு ஜீவனா இல்லை, ஜீவனை எடுத்துச்சு. மனசாட்சி வாதிச்சு அந்த 30 வெள்ளிக்காசை தூக்கி போட்டுட்டு நாண்டு கொண்டு செத்தார். எலிசாவுடைய வேலைக்காரனாகிய கேயாசி, எலிசா வேண்டான்னு சொன்ன நாகமானுடைய பொருட்களை இச்சித்து கேயாசி கேட்டு பெற்றுக்கொண்டதுனால நாகமானுடைய குஷ்டரோகங்கள் அவருக்கும் அவரோட தலைமுறைக்கே வந்துச்சு. தேவஜனமே, பொருளாசை மிகவும் மோசம். இது ஏன் இன்னைக்கு நம்ம தியானித்துட்டு இருக்கோம்? எங்கள்கிட்ட பொருளாசை இருக்கான்னு ஒருவேளை நீங்கள் கேட்கலாம். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தி மிகுந்த ஆதாயம். இன்னைக்கு உங்களுடைய சம்பளம் குறைவாக இருக்கலாம், நியாயமா வர சம்பளம் போதும். நியாயமே இல்லாம இன்னைக்கு கிறிஸ்தவ குடும்பங்கள்ல எத்தனை குடும்பங்கள்ல வரதட்சணை, இன்னைக்கு கிறிஸ்தவ குடும்பங்கள்ல எத்தனை குடும்பங்கள்ல லஞ்சம் வரும்னு சொன்னா, பொய் சொல்லி ஒரு பணம் வந்தா, அடுத்தவங்களை ஏமாத்தி ஒரு பணம் வந்தா, நியாயமா வராத பணம், பொய் கணக்கு எழுதி வரக்கூடிய பணம் அந்த வீட்டுக்கு கண்ணியா மாறும். என்னதான் வீட்டை சேர்த்து வைக்கலாம், அநியாயமாய் ஒரு பணம் வந்து அதில் கட்டப்படுகிற வீட்டுக்குள்ள சமாதானம் இருக்காது. அப்படிப்பட்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சமாதானம் இருக்காது, வியாதியை கொண்டு வரும். தேவஜனமே, பொருளாசை பேர் முதலாய் உங்க வாயில சொல்லப்படக்கூடாதுன்றத வேதத்தில் வாசிக்க முடியும். வாசிக்கலாம். எபேசியர் 5:3.
மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்ற எந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது.
இந்த பொருளாசைய பேர் முதலாய் பரிசுத்தவான்கள் சொல்லக்கூடாதுன்னா தேவன் எவ்வளவு அருவருக்கிறார்.
அதே 1 கொரிந்தியரின் புஸ்தகத்துல 6வது அதிகாரம் 10வது வசனத்துல நம்ம வாசிக்கும் பொழுது, பொருளாசை உடையவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பது இல்லை அப்படிங்கிறதையும் வாசிக்க முடியும். தேவஜனமே, ஒருவேளை நம்ம நினைக்கலாம் பெரிய பெரிய காரியங்கள் இல்லைனாலும் சின்ன சின்ன காரியமா இருந்தாலும் தேவனுக்கு உரிய இடத்தை தேவனுக்கு கொடுங்க. தேவன் தான் உங்களை ஆளுகை செய்யணும். ஒரு வேலையோ ஒரு படிப்போ ஒரு பணமோ ஒரு காசோ உங்களுடைய இருதயத்தை ஆண்டு கொள்ளக்கூடாது. எல்லாமே ஆண்டவருக்கு பிறகுதான். இன்னைக்கு ஒருவேளை நம்ம முன்னோர்கள் இறந்திருக்கலாம், அவங்க ஃபோட்டோ வைத்து வழிபாடு செய்தாலும் விக்கிரக ஆராதனை தான். உங்கள் வழிபாடு, உங்கள் ஆராதனை, உங்கள் தொழுது கொள்ளுதல், உங்களுடைய கனம் மகிமை கர்த்தருக்கு கொடுங்க. தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். உங்கள் தேவையை சந்திக்க தேவன் அதிக வல்லமை உள்ளவர். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு பல பேருடைய வாழ்க்கையில பொருட்களை அதிகமாக ஆசைப்பட்டு வாங்குவதும் எடுத்துக்கொள்வதும் உண்டு. ஆனால் தேவன் இதை விரும்புகிறாரா அப்படின்னு சொன்னா, தகப்பனே எங்களுக்கு வேண்டியது என்றால் வாங்கலாம், அதை மிஞ்சினது தீமையாக இருக்கிறது நாங்கள் பார்க்குறோமே. பொருள் ஆசை எங்களுக்கு ஒருபோதும் விக்கிரகாராதனை மாறிடக்கூடாது. தகப்பன் தாமே எங்களுக்கு உள்ளதை போதும்னு சொல்லி வாழக்கூடிய அந்த தெய்வ பக்தியை கொடுங்க, ஆசீர்வாதங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, உங்களுடைய சம்பளம் குறைவாக இருந்தாலும் அதில் தேவன் ஆசீர்வதித்து மீதி எடுக்க வல்லமை உள்ளவர். தேவனை பற்றி கொள்ளுங்க. தேவன் உங்களையும் உங்கள் தலைமுறைகளையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.